மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் அணிய வேண்டிய அதிர்ஷ்டக்கல் மோதிரம். மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வரும்போது இரண்டாம் இடத்துக்கு சனி வரும்போது, இல்லை அஷ்டமஸ்தானத்திலிருந்து சனி பார்த்தாருன்னா அதுவும் பொருந்தும்.
லக்கி ஸ்டோன். ஏழரை
ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் சுப பலனை கொடுத்தாலும் பதினொன்றாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி எப்படி ஃபிக்ஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா, ஹரிஹி ஓம், ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர் யுகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அதிர்ஷ்டக்கல் மோதிரம், லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் மோதிரம் என்ன அப்படிங்கிறத நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. எதுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா, உங்களுடைய போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம இதே சேனலில் வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் கடன் அடைபடுவதற்குண்டான பரிகாரத்தை சொல்லியிருந்தோம். சில கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இத்தனை வாரம் பண்ணுங்கன்னெலாம் சொல்லியிருந்தோம். அதுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதனால் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் மோதிரம் பதிவு என்ன சார் அப்படின்னு கேட்டப்போ இந்த ஜோதிடகம் டீம் என்கிட்ட கேட்டாங்க. அவர்களுக்கான பதிவு தான் இது. மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் அணிய வேண்டிய அதிர்ஷ்டக்கல் மோதிரம், லக்கி ஸ்டோன். ராசிக்கு போடக்கூடாது. நீங்கள் மகர ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா எல்லாரும் எந்த கடையில் போய் கேட்டீங்கன்னாலும் ப்ளூ சஃபயர் போடுங்க, ப்ளூ சஃபயரை இடது கையில் இந்த நடுவிரலில் போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா உங்கள் மைண்டு குழப்பமடையும், மைண்டு சஞ்சலப்படும். சில பேர்த்துக்கு வந்து மைண்டு பேதலிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உங்கள் லக்னத்துக்கு கல் போட்டிங்கன்னா அந்த பேதலிக்கிறது, பிரச்சனைகள் வர்றது, குழப்பமடைகிறது எதுவுமே இருக்காது. மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன், சுக்கிரன். செவ்வாய், புதன், சுக்கிரன் மகர லக்னத்துக்கு சுப பலன்களை தருவார்கள். அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் சந்திரன், குரு, சூரியன், சனி. சந்திரன், குரு, சூரியன், சனி. சார் என்னோட லக்னாதிபதி சனியை கெடுதல் பண்ணுவாரான்னு கேட்டால், ஆமாம் உங்களுக்கு கெடுதல் பண்ணுவார். ஏன்னா அவர் தான் ரெண்டாம் வீட்டு அதிபதி, வாயால் பிரச்சனையை கொடுப்பார். இந்த சினிமாவில் சொல்லுவாங்க தெரியுமா, உன் வாயில சனிடான்ட்டு, உங்களுக்கு அது பொருந்தும். ஏழரை சனி வரும்போது இரண்டாம் இடத்துக்கு சனி வரும்போது, இல்லை அஷ்டமஸ்தானத்திலிருந்து சனி பார்த்தாருன்னா அதுவும் பொருந்தும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வருடாந்திர ஜென்மாந்திரம் முழுவதும் இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல சனி சம்பந்தப்படுறதுனால உங்களுக்கு சனி பாதகாதிபதி, மாரகாதிபதி, உங்களுக்கு கெடுதலை தரக்கூடிய கிரகம். அதே சமயம் உங்களுக்கு பாதகத்தை தரக்கூடிய கெடுதலை, அதாவது பாதகம்னா கூட இருந்தே குழி பறிப்பான் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
அந்த கேரக்டர் உள்ள கிரகம் எதுன்னு கேட்டால் செவ்வாய் தான். பதினொன்றாம் வீட்டு அதிபதி, அந்த நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் சுப பலனை கொடுத்தாலும் பதினொன்றாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், மகர லக்னம் வந்து சர லக்னம். அதாவது லக்னத்தை வந்து பன்னெண்டு லக்னத்தை நான் மூணு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. சரம், ஸ்திரம், உபயம்னு. மேஷம், ரிஷபம், மிதுனம், இப்படி one two three four five six seven eight nine ten eleven twelve இப்படி பிரிக்கணும். இந்த மகர லக்னம் அப்படிங்கிறது வந்து பதினொன்றாம் வீட்டை பாதகாதிபதியாக கொண்டுள்ள கிரகம் லக்னம். அதனால் பதினொன்றாம் வீட்டு அதிபதி செவ்வாய் சுபபலனை தந்தாலும் அவரே கெடுதலையும் தருவார். மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ணன் தம்பிக்குள்ளார பிரச்சனை இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாருடைய அதிருப்திக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே இடத்துல, அதாவது நீங்கள் பிறந்த இடத்துல இருக்க மாட்டீங்க, வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போனால் தான் உங்களுக்கு வாழ்க்கையே இருக்கும். அதனால் மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் அணிய வேண்டிய அதிர்ஷ்டக்கல் மோதிரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யோகாதிபதி கிரகங்கள்னு சொன்னால் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதன், கன்னிராசி அதிபதி புதன், பத்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன். இந்த பத்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் தான் ஐந்தாம் வீட்டுக்கும் அதிபதி. ஸோ ஐந்து கூடிய சுக்கிரன், ஒன்பது கூடிய சுக்கிரன், இல்லாட்டி பத்தாம் வீட்டு ஒன்ப ஐந்து கூடிய சுக்கிரனும் பத்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் இல்லாட்டி ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதனும் தான் உங்களுக்கு யோகாதிபதி. ஸோ இதில் எந்த கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் அதனுடைய சூக்ஷ்மம் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் வந்து கன்னிராசியில் இருந்தாருன்னா அவர் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அதனால் உங்களுக்கு சுக்கிரனுக்கு உண்டான வைரக்கல்லை அணிவது சிறப்பு. அதே புதன் வந்து மூன்றாம் இடமான மீனராசியில் நீச்சஸ்தானத்தில் இருந்தாருன்னா அப்போ புதனுக்கு உண்டான கல்லை அணிவது சிறப்பு. இது ரெண்டும் இல்லாமல் சுக்கிரன் வந்து மே மீனராசிலையும் புதன் வந்து புதன் வந்து கன்னிராசியில் அதே சமயத்தில் வரமாட்டார். ஒன்றா அந்த ஏரியாவில், அதாவது கும்பம் மீனம் மேஷத்தில் இருப்பார். இல்லாட்டி இந்த கிரகங்கள்ல ஒன்றா இருக்கும். அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் இது மூணும் ஒரு முன்ன பின்ன இருக்கும். அதனால் சுக்கிரன் உச்சமாக இருந்தாருன்னா புதன் நீச்சமாக இருப்பார். புதன் நீ உச்சமாக இருந்தாருன்னா சுக்கிரன் நீச்சமாக இருப்பார். இந்த கே கேட்டகரியில தான் வருவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் புதனுக்கு உண்டான கல்லை அணிந்தாலும் சரி, வ சுக்கிரனுக்கு உண்டான வைரக்கல்லை அணிந்தாலும் சரி, அதை தங்கத்தில் தான் செய்து அணிய வேண்டும். சப்போஸ் என்னால் தங்கம் போட்டுக்க முடியாது சார், ஏன்னா சுக்கிரன் வந்து எனக்கு உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகம், குரு வந்து தங்கம், குரு வந்து கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, தங்கத்தில் மோதிரமாக செய்யும் பொழுது, ஏன்னா வைரத்துக்கு மரியாதை கொடுக்கணும், தங்கத்தை வைர மோதிரத்தை தங்கத்தில் தான் மோதிரமாக செய்யணும், வெள்ளியில் பண்ணக்கூடாது. வெள்ளியில் செய்யாமல் தங்கத்தில் மோதிரமாக செய்து அதில் வைரத்தை பதித்து அதுக்குள்ளார வந்து ஒரே ஒரு வெள்ளி ஒரு சின்ன பீஸ் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தனியாக ஒரு வெள்ளி மோதிரத்தை வலதுகை மோதிர விரலில் அணிந்து கொள்ளலாம்.
வைர மோதிரம் போட்டால் இடதுகை மோதிர விரலில் தான் நீங்கள் ம வைர மோதிரத்தை போடணும். சப்போஸ் நீங்கள் பச்சைக்கல் மோதிரம் ம பச்சைக்கல் மரகத மோதிரம் போடுறீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் தங்கத்தில் செஞ்சீங்கன்னா வல வலதுகை மோதிர விரலில் செய்ய வேண்டும். வெள்ளியில் செஞ்சால் வலதுகை மோதிர விரலிலோ ஆள்காட்டி விரலிலோ அணிந்து கொள்ளலாம். இதில் ஒரு விஷயம் இருக்குது சார், நான் வந்து எனக்கு வந்து தங்கத்தில் பச்சை மரகதக்கல் நடுவில் பதித்து சுற்றி வந்து வைரம் பதிச்சு போட்டுக்கலாமான்னா தாராளமாக போட்டுக்கலாம். அது மாதிரி ஒரு விசேஷம் எனக்கு ஒரு நண்பருக்கு அவர் செஞ்சு போட்டுட்டார். அவருடைய ஸ்டேட்டஸ் வந்து அப்படியே செம்மையா, அவர் வந்து மலேசியாவில் இருக்கார். மலேசியாவில் இருக்கக்கூடிய நண்பர் அந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் அவருடைய லைஃப்பில் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் வசந்தது பாருங்கள். அவர் ஃபோன் பண்ணி அவ்வளோ சந்தோஷப்பட்டார். நிறையா வந்து நம்ம என்னுடைய ப பர்சனல் சேனலில் நிறையா இது இருக்குது, பேர் என்ன ரிவ்யூஸ் இருக்குது. அதை பற்றிலாம் நம்ம இங்கே பேசக்கூடாது. நீங்கள் பச்சை மரகதக்கல்லை வைரத்தோடு போடுறதா இருந்தால் தங்கத்தில் நடுவில் பச்சை மரகத கல்லை வச்சு சுற்றி வைர மோதிரம் வைரத்தை விதைத்து பதித்து வலதுகை மோதிர இடதுகை மோதிர விரலில் அணி அணிய வேண்டும். இதில் பச்சை மரகதக்கல்லோட வெயிட் என்ன, வைரத்தினுடைய வெயிட் என்னவா இருக்கணும் அப்படின்னு கேட்டால் இதில் பாடி மாஸ் இண்டெக்ஸ் இங்கே இங்கே தான் வரும். அதாவது நம்ம உடம்பு வெயிட் என்னவோ அதுக்கு பாடி மாஸ் இண்டெக்ஸ் கால்குலேட் பண்ணிவிட்டு அந்த பாடி மாஸ் இண்டெக்ஸில் one third or one fourth. இப்போ நீங்கள் உங்களுடைய பாடி மாஸ் இண்டெக்ஸ் இருபதுன்னு வந்ததுன்னா ஒன் ஃபோர்த்து இருப இருபதில் ஒன் ஃபோர்த்து வந்து அஞ்சு அஞ்சு கேரட். நீங்கள் வந்து வெள்ளியும் வைரத்தையும் ம மரகத பச்சையும் நீங்கள் கேரட்டில் போடுறத விட சென்ட்டில் போடுறது விசேஷம். ஏன் அப்படின்னு கேட்டால் ஒரு கேரட் வைரம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றே கால் லட்ச ரூபா வருது. அஞ்சு கேரட்னா பார்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் நம்ம எல்லோரும் தங்கமும் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நீங்கள் வைர வைரத்தை வந்து அஞ்சு கேரட் இல்லாமல் அஞ்சு சென்ட்டுலேருந்து போடலாம். அஞ்சு சென்ட் உள்ள வைரத்தை தங்கத்தில் மோதிரமாக பதித்து அதை உங்களுடைய இடதுகை மோதிர விரலில் அணிந்து கொள்ளலாம். இதே தான் பாவ மரகத பச்சைக்கும் மரகத கல்லுக்கும் அதே மாதிரி சென்ட்டில் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. நீங்கள் சென்ட்டில் போடாட்டினாலும் கேரட்டில் போட்டாலும் தப்பு கிடையாது. அதை தங்கத்தில் மோதிரமாக செய்தால் பச்சை மரகத கல்லை வலதுகை மோதிர விரலிலும், வெள்ளியில் மோதிரமாக செய்தால் இடதுகை மோதிர விரலிலும் அணிந்து கொள்ள வேண்டும். இதை அணிஞ்சுக்கிறதுனால எனக்கு என்ன சார் பலன் அப்படின்னு கேட்க தோணும்ல. நம்ம என்றைக்குமே இதனால் எனக்கு என்ன use, what is it in what is in it for me, எனக்கு என்ன லாபம், நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல் அணியறதுனால உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன், பத்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு நல்ல தொழில், நல்ல வியாபாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். கலைத்துறையில் ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய வகையில் இருப்பார். எதிர்பாலினத்தவர்களால் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பச்சை மரகத மரகத கல் போட்டிங்கன்னா என்ன பலன் கிடைக்கும்னா முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். முன்னோர் ஆசீர்வாதம் இல்லைன்னா நீங்கள் தலைகீழ் நின்னாலும் ஜெயிக்கிறது கஷ்டம். எல்லா இடத்துலையும் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு ராஜ மரியாதை கிடைக்கும். ஆனால் நீங்கள் போனதுக்கப்புறம் வந்துட்டான் பாரு இந்த ஆள், அதாவது இவனை வந்து கழட்டி விடணுன்னே நினைப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி இடத்துல தான் உங்களை போய் சிக்க வைக்கும். அதனால் உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை அடைவீர்கள். அதாவது இந்த சுக்கிரனுக்குண்டான புதனுக்குண்டான கற்களை அணிவதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.